இன்னைக்கு ஒரே நாளில் முக்கியமான 4 சம்பவங்கள் நடந்திருக்கு. நீதிமன்ற வழக்கு விசாரணைகளோட சம்பந்தப்பட்டிருக்கிற விஷயம். இஷாரா செவ்வந்தி சம்பந்தமான ஒரு தகவலும் நீதிமன்றத்தில் சிஐடியால் இன்றைக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு பிணை கிடைச்சதுக்கு பிறகு தலைமறைவாகி இருக்கிற அரசியல்வாதிகள் ஒரு சிலரும் தேடப்பட்டு வர்ற சந்தேக நபர்களும் இப்போ நீதிமன்றத்தில் வந்து முன்னிலையாகி இருக்கிறாங்க. இந்த 4 சம்பவங்களும் என்னன்றதை பற்றி இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். முதல்ல முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்றைக்கு தேசிய வைத்தியசாலையினுடைய ஐசியூல இருந்து தீவிர சிகிச்சை பிரிவிலிருந்து வெளியேறி இருக்கிறார். ஒரு சில நாட்களுக்கு தீவிரமான மருத்துவ கண்காணிப்புக்கு மத்தியில் வீட்டில் ஓய்வெடுப்பார் என்ற தகவல் வெளிவந்திருக்கு. ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட மாதிரி சுகீனம் அடைஞ்சதுக்கு பிறகு நாட்டு மக்களுக்கு இல்லாட்டி அவருடைய ஆதரவாளர்களுக்கு உரையாற்றுவார்னு சொல்லியும் எதிர்பார்க்கப்படுது. அவருடைய உரை எப்படி இருக்கும் என்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னைக்கு நடந்திருக்கிற முதலாவது முக்கியமான சம்பவம் என்னன்னு சொன்னா, முன்னாள் அமைச்சர் நிமல் லன்சா ராஜபக்சக்களினுடைய ஆட்சி காலகட்டத்தில் ராஜாங்க அமைச்சராக பதவி வகிச்ச நபர், ராஜபக்சர்களுக்கு சார்பாக நீண்ட காலமாக செயற்பட்டு வந்த ஒரு நபர், ஒரு துப்பாக்கியை கையில வச்சிருந்தார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஆயுத கட்டளை சட்டத்தின் அடிப்படையில் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டு வந்தது. 2006ஆம் ஆண்டு நடந்த சம்பவம், 2006ஆம் ஆண்டு மார்ச் மாதம் நடந்திருக்கிற சம்பவம் சம்பந்தமா இன்றைக்கு அவரும் இன்னும் ஒரு நபரும் முன்னாள் மாநகர சபை உறுப்பினரும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்கன்ற செய்தி தான் முக்கியமான ஒரு தகவல். 2006ஆம் ஆண்டுல நடந்த சம்பவம் சம்பந்தமா போலீஸ் விசாரணை நடத்துறது தேவையில்லாத விஷயம் என்ற மாதிரி சில நேரங்களில் எதிர்கட்சி அரசியல்வாதிகள் சொன்னாலும் ஆச்சரியப்படுறது கொண்டும் இல்லை. நேற்று முந்தின நாள் நடந்திருக்கிற ஒரு விஷயம் சம்பந்தமா அரெஸ்ட் பண்ணியிருந்தா பரவாயில்ல, 2006ஆம் ஆண்டுல நடந்த சம்பவம் பற்றி இப்ப அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லி கேள்வி கேட்கக்கூடிய அரசியல்வாதிகளும் ஏன் பொதுமக்கள்ல ஒரு தரப்பும் கூட இருக்கத்தான் செய்றாங்க. எப்படியா இருந்தாலும் நிமல் லன்சா அன்றைக்கு கைது செய்யப்பட்டதுக்கு பிறகு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கிறார். நீர்கொழும்பு நீதிமன்றத்தால செப்டம்பர் 12ஆம் தேதி வரைக்கும் விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்கிறார். துப்பாக்கியை கையில வச்சிருந்தார். ஒரு வீட்டுக்குள்ள வந்து அத்துமீறி நுழைஞ்சி 18 லட்சம் ரூபாவுக்கும் அதிகமான சொத்துக்களை சூறையாடினார். நகைகளையும் திருடின சம்பவத்தோடு அவருக்கும் தொடர்பு இருக்கு என்றதுதான் குற்றச்சாட்டு. இந்த வீட்டினுடைய உரிமையாளரும் இவரும் 2 கட்சிகள்ல வந்து அந்த காலகட்டத்தில் தேர்தலில் போட்டியிட்டு இருக்கிறாங்க. ஒரு தேர்தல் முரண்பாடு என்ற அடிப்படையிலையும் இந்த சம்பவம் நடந்திருக்கு என்றது விசாரணைகள்ல தெரிய வந்திருக்கு. ஆனா அந்த காலகட்டத்தில் எதிரிகளா இருந்த நபர்கள் அரசியல்ல நிரந்தரமான எதிரியும் கிடையாது, நிரந்தரமான நண்பனும் கிடையாது என்ற மாதிரி அந்த நபர் இப்ப வெளிநாட்டுல இருக்கிறாராம், ஆஸ்திரேலியாவில் இருக்கிறாராம். அந்த வீட்டுக்கு சொந்தக்காரராக இருக்கிறவர் ஆஸ்திரேலியாவில இருந்து ஒரு சத்திய கடதாசி அவர் அனுப்பி வச்சிருக்கிறார். எங்களுக்கு இடையில எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, இதெல்லாம் பழைய சம்பவம், அதை பற்றி விசாரிக்க வேண்டிய அவசியம் கிடையாது, இந்த வழக்கு இந்த முறைப்பாட்டை நான் திரும்ப பெற்றுக்கொள்றேன் என்ற மாதிரி அவர் ஒரு சத்திய கடதாசியை ஆஸ்திரேலியாவிலிருந்து அனுப்பி வச்சிருக்கிறார் என்றதும் இன்றைக்கு நீதிமன்ற வழக்கு விசாரணையில தெரிய வந்திருந்தது. ஆனாலும் கூட துப்பாக்கி இல்லாட்டி ஆயுத கட்டளை சட்டத்தின் அடிப்படையில சட்டவிரோதமான முறையில துப்பாக்கியை கையில வச்சிருந்தார் என்றது ஏற்கனவே கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டிருக்கிற சந்தேக நபர்களினுடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில் உறுதி செய்யப்பட்டிருக்கிறதால இப்ப நிமல் லன்சாவும் மற்ற நபரும் விளக்கமறியல வைக்கப்பட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருக்கிற நபர்களினுடைய வாக்குமூலம் இதுல முக்கியமானது. சாட்சியங்களை அச்சுறுத்தலாம் என்ற அடிப்படையிலையும் பிணை கொடுக்க கூடாது என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது. நீர்கொழும்பு நீதிமன்றமும் அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு இப்ப அவருக்கு விளக்கமறியல் உத்தரவை பிறப்பிச்சிருக்கு. அந்த துப்பாக்கி கைப்பற்றப்பட்டிருக்கா, களவாடப்பட்ட திருடப்பட்ட நகைகள் மீட்கப்பட்டிருக்கான்னு சொல்லி நீதிமன்றத்தால் ஒரு கேள்வி கேட்கப்பட்ட நேரத்தில் அதை பற்றின விசாரணைகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கு என்ற பதிலும் இன்றைக்கு விசாரணை தரப்பால சொல்லப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் நிமல் ஹன்சாவும் மற்ற நபரும் முன்னாள் மாநகர சபை உறுப்பினரும் இப்ப விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறாங்க. இது முதலாவது சம்பவம். இரண்டாவது சம்பவம் அத்துரலிய ரத்ன தேரர். அத்துரலிய ரத்ன தேரரும் சில நாட்களா வந்து தலைமறைவாகி இருந்தார். இலங்கையினுடைய பாதுகாப்பு தரப்பால கண்டுபிடிக்க முடியாம இருந்தது. இன்றைக்கு நுகேகொட நீதவான் நீதிமன்றத்தில் அவர் முன்னிலையான சந்தர்ப்பத்தில் விளக்கமறியலை வைக்க சொல்லி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. செப்டம்பர் 12ஆம் தேதி வரைக்கும் அத்துரலிய ரத்ன தேரரும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். பாராளுமன்ற தேர்தல் நடந்தது முடிஞ்சதுக்கு பிறகு ஒரு தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவி வந்து ஒரு ஆசனம் அவருடைய கட்சிக்கு இல்லாட்டி அப்பே ஜனபல என்று சொல்லப்படுற கட்சிக்கு கிடைச்சிருந்தது. இவர் தொடர்பு இருக்கிற இல்லாட்டி உறுப்பினராக இருக்கிற கட்சிக்கு கிடைச்சிருந்தது. அந்த கட்சியினுடைய முக்கியஸ்தராக இருக்கிற வேதினிகம விமலதாச தேரரை கடத்தி கொண்டு போய் ஒரு இடத்துல அடைச்சி வச்சிருந்து அந்த தேசிய பட்டியல் உறுப்புரிமையை பெற்றுக் கொள்றதுக்கு அச்சுறுத்தினார் என்றதுதான் இவர் மேல முன்வைக்கப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு. நீதிமன்றத்தால் ஏற்கனவே பிடியான உத்தரவு சிஐடிக்கு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தலைமறைவாகி இருந்தார். இன்றைக்கு நுகேகொட நீதிமன்றத்தில் முன்னிலையானதுக்கு பிறகு செப்டம்பர் 12 வரைக்கும் அத்துரலிய ரத்ன தேரரும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். மூன்றாவது சம்பவம் ராஜித சேனாரத்ன அவர் மேல சுமத்தப்பட்டிருக்கிற மோசடி குற்றச்சாட்டு சம்பந்தமா தொடர்ச்சியான விசாரணைகள் ஊழல் மோசடி ஆணைக்குழுவால முன்னெடுக்கப்பட்டு வருது. மீன்பிடி துறைமுகத்துல ஒரு மோசடி நடந்திருக்கு என்றதுதான், கொரிய நிறுவனத்துக்கு ஒரு ஒப்பந்தம் கொடுக்கப்பட்டது, முறைகேடா நடந்திருக்குன்றதுதான் அவர் மேல சுமத்தப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு. கடற்றொழில் அமைச்சராக பதவி வகிச்சிருந்த காலகட்டத்தில் இந்த மோசடி நடத்தப்பட்டதுன்னு சொல்லி விசாரணைகள் தொடர்ச்சியா நடந்து வருது. இன்றைக்கு 2 வழக்குகள் ராஜித சேனாரத்ன சம்பந்தமா நடத்தப்பட்டிருந்தது. ராஜித சேனாரத்னமும் பல நாட்களா தலைமறைவாகி இருந்தார். இப்ப அவரும் கூட வெளியில வந்து தானாவே கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் முன்னிலையாகி இருந்தார். என்ன சொன்னா இந்த ஏற்கனவே ராஜித சேனாரத்ன சம்பந்தமா சுமத்தப்பட்டிருக்கிற ஊழல் மோசடி குற்றச்சாட்டு பற்றி கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் தான் வழக்கு விசாரணை நடத்தப்பட்டு வருது. அந்த வழக்கு விசாரணையில ஏற்கனவே ராஜித சேனாரத்னவுக்கு பிணை கொடுக்கப்பட்டிருக்கு. சில நிபந்தனைகளின் அடிப்படையில் பிணை கொடுக்கப்பட்டிருக்கு. விசாரணைக்கு கூப்பிடுற நேரங்களை இல்லாம வாக்குமூலம் கொடுக்கறதுக்கு போகணும், சாட்சியம் அளிக்கிறதுக்கு போகணும், விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும் என்ற நிபந்தனைகளின் அடிப்படையில கொழும்பு மேல் நீதிமன்றத்தால் அவருக்கு ஏற்கனவே அந்த சம்பவம் சம்பந்தமா பிணை கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனா வாக்குமூலம் பெறறதுக்காக திரும்பவும் ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழுவுக்கு கூப்பிடப்பட்ட சந்தர்ப்பத்தில் என்னால் வர முடியாது, நான் நோய்வாய்ப்பட்டிருக்கிறேன், இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி மருத்துவ அறிக்கைகளையும் அவர் நீதிமன்றங்கள்ல சமர்ப்பிச்சிருந்தார். ராஜித சேனாரத்னவுக்கு மருத்துவ அறிக்கையை கொடுத்த நபரும் கூட ருக்ஷான் பெல்லன என்றதும் இதில் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய உடல்நிலை சம்பந்தமா ஒரு சில கருத்துக்களை சொல்லி கடந்த நாட்கள்ல சர்ச்சைக்குரிய நபரா மாறி இருக்கிற ருக்ஷான் பெல்லன தான் ராஜித சேனாரத்னவினுடைய உடல்நிலை சம்பந்தமாகவும் நீதிமன்றத்துக்கு ஒரு மருத்துவ அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்கிறார். எப்படியா இருந்தாலும் இன்றைக்கு கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணை நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் சொல்லியிருந்தாங்க, ராஜித சேனாரத்னவுக்கு கொடுக்கப்பட்டிருந்த பிணை நிபந்தனைகளை அவர் மீறி இருக்கிறார். இதன் அடிப்படையில் பிணை சட்டத்துக்கு அமைய அவருடைய பிணை நிராகரிக்கப்பட்டு அவர் விளக்கமறியல வைக்கப்படணும் என்று சொல்லி கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் விசாரணை அதிகாரிகளால் சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் ரெண்டு தரப்பு வாதங்களையும் கேட்டதுக்கு பிறகு நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருந்தது.
இப்போதைக்கு முன்வைக்கப்பட்டிருக்கிற சாட்சியங்களின் அடிப்படையில் அவர் பிணைய மீறி செயற்பட்டிருக்கிறார், கட்டளைகளை மீறி செயற்பட்டிருக்கிறார் என்றதை உறுதி செய்யறதுக்கான சாட்சியங்கள் ஆதாரங்கள் கிடையாது. இதனால அது சம்பந்தமா அவருடைய பிணையை வந்து நிராகரிக்க முடியாது, விளக்கமறியல் உத்தரவை இப்போதைக்கு பிறப்பிக்க முடியாதுன்னு சொல்லி கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்றைக்கு அறிவிச்சிருந்தது. ஆனாலும் கூட ஏற்கனவே கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு விசாரணை நடத்தப்பட்டு வருது. அந்த வழக்கு விசாரணைக்கு ராஜித சேனாரத்னவை சிறை அதிகாரிகள் பொறுப்பில் எடுத்து இப்பவே கொண்டு போய் முன்னிலைப்படுத்தணும்னு சொல்லி கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்றைக்கு காலையில் உத்தரவிட்டிருந்தது. இதுக்கு பிறகு சிறைச்சாலை அதிகாரிகள் ராஜித சேனாரத்னவை பொறுப்பில் எடுத்து இல்லாட்டி கைது செய்து சொல்லியும் சொல்ல முடியும். கொழும்பு மேல் நீதிமன்றத்திலிருந்து ராஜித சேனாரத்ன பொறுப்பில் எடுக்கப்பட்டு கொழும்பு நீதவான் நீதிமன்றத்துக்கு கொண்டு போகப்பட்டிருந்தார். அங்க இன்னும் ஒரு வழக்கு விசாரணை நடத்தப்பட்டிருந்தது. இதுல சொல்லப்படுற விஷயங்கள் சில நேரங்களில் குழப்புற மாதிரி இருக்கலாம். ஒன்று, மேல் நீதிமன்றத்தில் நடந்த விசாரணை, அவர் மேல சுமத்தப்பட்டிருக்கிற ஊழல் குற்றச்சாட்டு சம்பந்தமானது. மற்றது கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் நடத்தப்பட்டிருக்கிற வழக்கு விசாரணை. என்ன சொன்னா, தான் கைது செய்யப்பட இருக்கிற என்ற தகவல் தெரிஞ்சதுக்கு பிறகு கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் தான் ராஜித சேனாரத்ன முன்பிண கோரிக்கை முன் வச்சிருந்தார். அந்த கோரிக்கையை வந்து நீதிமன்றம் நிராகரிச்சிருந்தது. ஆனாலும் கூட விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்தாலும் ராஜித சேனாரத்ன விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுக்காம தலைமறைவாகி இருந்தார். அப்ப பிடியான பிறப்பிக்கப்பட்டிருந்தது சில நாட்களுக்கு முதல். அந்த பிடியானையை பிறப்பிச்சது கொழும்பு நீதவான் நீதிமன்றம். அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் ராஜித சேனாரத்ன இன்றைக்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் இரண்டாவது வழக்கு விசாரணையா முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தார். இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட சந்தர்ப்பத்தில் செப்டம்பர் 9ஆம் தேதி வரைக்கும் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தால ராஜித சேனாரத்ன விளக்கமறியல வைக்கப்பட்டிருக்கிறார். 3ஆம் திகதி ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழுவில் அவர் 9 மணிக்கு முன்னிலைப்படுத்தப்படணும் சொல்லியும் நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கு. இப்ப ரெண்டு வழக்குகள்ல தேவையில்லாம ராஜித சேனாரத்ன சிக்கி இருக்கிறார். ஏற்கனவே கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் நடந்த ஊழல் விசாரணை சம்பந்தமான வழக்கு மட்டும்தான் இருந்தது. இப்ப நீதிமன்றத்தை அவதூறு செய்தார், பிடியாணையை மீறி செயற்பட்டார், தலைமறைவாகி இருந்தார், நீதிமன்றத்தை அவமதிச்சிருக்கிறார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் தான் இப்ப ராஜித சேனாரத்ன விளக்கமறியல வைக்கப்பட்டிருக்கிறார். என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டு பேர் தலைமறைவாகி இருந்த ரெண்டு பேர் இன்றைக்கு முன் வந்திருக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒரே இடத்துல தான், ராஜித சேனாரத்னவும் அத்துரலிய ரத்ன தேரரும் ஒரே இடத்துல தலைமறைவாகி இருந்தார்களா என்ற ஒரு சந்தேகம் கூட இருக்கு. நாலாவது சம்பவம், சசீந்திர ராஜபக்ச ஊழல் மோசடி விசாரணை ஆணைக்குழுவால கைது செய்யப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வந்து ஏற்கனவே விளக்கமறியல வைக்கப்பட்டிருந்தார். இன்றைக்கு பிண கோரிக்கை வந்து திரும்பவும் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த பிண கோரிக்கை நிராகரிக்கப்பட்டிருக்கு. செப்டம்பர் 12ஆம் தேதி வரைக்கும் சசீந்திர ராஜபக்சவும் விளக்கமறியல வைக்கப்பட்டிருக்கிறார். இன்னும் ஒரு மேலதிகமான தகவல் என்னன்னு சொன்னா, இஷாரா செவ்வந்தி கனேமுல்ல சஞ்சீவ படுகொலையில தேடப்பட்டு வர்ற பிரதானமான ஒரு சந்தேக நபர். இஷாரா செவ்வந்தியோட அடிக்கடி தொலைபேசி மூலமா தொடர்பு கொண்டு கதைச்சிருக்கிறார் என்று சொல்லி சந்தேகப்படுற ஒரு நபர் சம்பந்தமான தகவல் விசாரணை அதிகாரிகளால் இன்றைக்கு நீதிமன்றத்தில் ஒரு ஆவணமா அறிக்கையா சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. தொலைபேசி அறிக்கைகளை பெற்றுக்கொண்டு ரெண்டு பேருக்கும் இடையில நீண்ட காலமா தொடர்பு நடந்திருக்கு. போன்ல வந்து ரெண்டு பேரும் கதைச்சு கொண்டிருக்கிறாங்க.
ஒரு தொலைத்தொடர்பு நிறுவனத்திலிருந்து முழுமையான அறிக்கைகளை பெற்றுக்கொண்டு அடுத்த கட்ட விசாரணைகளை நடத்துறதுக்கு அனுமதி கேட்டு சிஐடியால ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது. இன்றைக்கு அதுக்கும் கொழும்பு நீதவான் நீதிமன்றம் அனுமதி கொடுத்திருக்கு. அந்த வழக்கு விசாரணையும் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வருது. எதிர்வரும் நாட்கள்ல ஒரு சில முக்கியமான தகவல்களை நாங்கள் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.